ரொம்ப வேதனை என்னன்னா, பாலா பப்ளிசிட்டிக்காக பண்றான், பாலா வந்துட்டு இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்து தன்னை வந்துட்டு ஒரு பெரிய ஆளா காட்டிக்கிறான். இந்த மாதிரி நீங்க ஏதாச்சும் சொன்னா கூட இன்னும் போய்கிட்டே இருந்துடலாம். ஆனா தேச விரோதிங்கிற மாதிரி நீங்க பேசக்கூடிய பேச்செல்லாம் ரொம்ப வேதனையா இருந்ததுங்க.
ஆம்புலன்ஸே ஃபேக்கா கொடுத்துருக்காருங்கிறதான் சந்தேகமா இருக்கு. இதை வந்து நம்மளோ நீங்களோ மற்ற யூடியூப்ல உட்காந்து கதை பேசுறதெல்லாம்
கேபிஒய் பாலாங்கிறவன் ஃப்ராடு, மொல்ல மாதிரி முடிச்சு வைக்கி ரேபிஸ்ட்
ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு படத்துல ஒரு ஹீரோ நடிச்சு ஓன் ப்ரொடக்ஷன் எடுத்துனா தான் இவ்வளோ வரும். அப்ப யார் இவருக்கு ஃபண்ட் பண்றது?
இன்னும் உள்ளார போய் சொல்லுவாங்க, அவர்கள் இந்த பெண்ணை இந்த வயதில் ஏமாற்றி விட்டார்.
கிட்டத்தட்ட ஒரு அரசியல் மாற்றத்தையே இவங்க உண்டு பண்ணுவாங்க ஒரு நாட்டுல.
எங்க படத்தை போஸ்ட் கூட வைக்க விட மாட்டேங்கிறாங்க, எங்க படத்தை ஓட விட மாட்டேங்கிறாங்க. ஏன் போன வாரம் பன்னெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, அந்த எந்த ப்ரொடியூசர் இந்த மாதிரி கதறலையே.
இந்த ஆந்திராவோட அர்ஷா சாயின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் கூட பாத்தீங்கன்னா வந்து எட்டு வயசு, நான் எட்டு வயசா இருக்கும்போது எங்க அம்மா இறந்துட்டாங்க.
என்ன பெரிய ராபின் ஹுட்டா அவன் கேபி பாலாங்கிறவன்? அப்படியே ராபின் ஹுட் அங்க அங்க கொள்ளடிச்சு திருடி கொண்டு வந்து
ஒரு பிரயோஜனம் கிடையாது. கவர்மெண்ட்டை வந்து கண்காணிக்கும். ஆபத்தான நபர்களாக இருந்தால் கடுமையாக நடவடிக்கை எடுக்கும்.
உளவுத்துறைகள்னு ஒண்ணு இருக்கும். அந்த உளவுத்துறையெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்களா?
இப்படி எல்லாம் இருந்தா நாளைக்கு எந்த தமிழ் பையங்க முன்னாடி வந்து நிப்பான்? அப்படிதானே? இவர் வந்துட்டு அரசியலுக்கு வரேன்னு சொல்லவே இல்லைங்க. பாலா அரசியலுக்கு வந்தா நாங்களா ஓட்டு போட்டுருவோமா? அதுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. நல்லவங்க அரசியலுக்கு வந்தா மட்டும் போதாது, அரசாட்சி செய்யக்கூடிய திறமை இருக்கணும். அப்படி ஒண்ணு இருக்கு, அப்படிதானே? இப்போ அரசுக்கு கீழே எத்தனை துறை இருக்கு, அதுல எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, அவங்களுடைய பணி என்ன, அதை வச்சு மக்களை எப்படி பாதுகாக்கிறது, காவல்துறையுடைய வேலை என்ன, அவங்களுடைய பணி என்ன, ஏகப்பட்ட விஷயம் இருக்கு சார். இத்தனை ஆளுமையும் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சாதான் அவங்களை நம்ம அரசாட்சியில உட்கார வைக்க முடியும். சும்மா பாலா வந்து நல்லது பண்றாருங்கிறதுனால நம்ம தூக்கி உட்கார வச்சிட போறது இல்ல. அதற்கான திறமைகள் ஃபர்ஸ்ட் வேணும். ஏன் இப்படி ஒரு பதட்டம்? என்னமோ அவர் வந்து பிஎம் சீட்ல வந்து உட்கார்ற மாதிரியும் சிஎம் சீட்ல வந்து உட்கார்ற மாதிரியும் என்னென்னலாமோ பேசுறீங்க. என்னால என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்க நேபாளியில இருந்து ஒருத்தனை கூட்டிட்டு வரீங்க, ஆந்திராவில இருந்து ஒருத்தனை கூட்டிட்டு வரீங்க, பாலா வந்துட்டு ஆந்திரா உள்ளவனுடைய காப்பிங்கிறீங்க.